இப்போது இந்த பாடத்துக்கான பயிற்சி வினா முதலாவதாக சரியான விடையை தேர்வு செய்வோமா, அதுவும் வினாக்களுக்கு விடையளி. இப்போது இதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இப்போது முதலாவதாக சரியான விடையை தெரிவு செய்வோமா, அதில் முதலாவது ஒத்துக்கொள்கிறோம். இச்சொல்லின் பொருள் ஏற்றுக்கொள்கிறோம். ஒத்துக்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது வேட்டை கூட்டல் ஆட. இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வேட்டையாட. வேட்டை கூட்டல் ஆட சேர்த்து எழுத கிடைப்பது வேட்டையாட. அதாவது வேட்டையாட அப்படிங்கிறதுல அந்த கூட்டலையும் ஆவையும் எடுத்துட்டு உயிர்மை எழுத்து யா போடணும். அடுத்து மூன்றாவதா மரங்களிடையே. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரங்கள் கூட்டல் இடையே. இப்போது மரங்களிடையே உயிர்மை எழுத்து லீயை எடுத்துட்டு இல்லு கூட்டல் ஈ போட்டு எழுதணும். அப்போ மரங்கள் கூட்டல் இடையே. நான்காவதா அங்குமிங்கும். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அங்கும் கூட்டல் இங்கும். அப்போது அங்கும் இங்கும் அப்படிங்கிற இடத்துல மீயை எடுத்துட்டு கூட்டலும் ஈயும் போட்டு எழுதணும். அப்போ அங்கும் கூட்டல் இங்கும். ஐந்தாவதாக மரங்களுடன் இருந்தால் தப்பித்திருக்கலாம் என்று கூறியது டேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ மரங்களுடன் இருந்திருந்தால் தப்பிச்சிருக்கலாம்னு சொன்னது எந்த விலங்கு அப்படின்னா மான். அடுத்து வினாக்களுக்கு விடையளி. முதலாவது வினா, மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? மரங்கள் விலங்குகளுடன் சண்டையிட்டன. மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? மரங்கள் விலங்குகளுடன் சண்டையிட்டன. இரண்டாவது வினா, காட்டை விட்டு எவை வெளியேறின? காட்டை விட்டு விலங்குகள் வெளியேறின. மூன்றாவது வினா, விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் போட்டி வர காரணம் யாது? யார் பெரியவர் என்ற எண்ணம்தான் விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் போட்டி வர காரணம். நான்காவது வினா, கதையின் மூலம் நீ அறிந்து கொண்டதை எழுதுக. ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதே கதையின் மூலம் நான் அறிந்து கொண்டது. அடுத்து புதிர்களை படித்து விடையை கண்டறிக. காட்டின் அரசன் ஆவான், நெருப்பு போன்ற கண்கள் உடையவன், முழக்கமிடுவான். அவன் யார்? சிங்கம். இரண்டாவது, என் உடலில் புள்ளிகள் உண்டு, நான் துள்ளி துள்ளி ஓடுவேன், நான் யார்? மான். மூன்றாவது, வேர் பிடித்து வளர்ந்திடுவேன், தண்ணீரை உறிஞ்சிடுவேன், மழை பெற உதவிடுவேன், நான் யார்? ஆலமரம்.
அடுத்து எந்த மரத்திலிருந்து என்ன பொருள் கிடைக்குது அப்படிங்கிறத பொருத்த போகிறோம். வாங்க, முதலாவதாக இருக்கிற மரம் வந்து ரப்பர் மரம். இந்த ரப்பர் மரத்துலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா டயர் கிடைக்குது இல்லைங்களா? வண்டியினுடைய சக்கரத்துக்கு உண்டான டயர் கிடைக்குது. இரண்டாவது மரம் வந்து பனை மரம். அந்த பனை மரத்துலேருந்து நமக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா பனை வெல்லம் கிடைக்குது. மூணாவதாக இருக்கிற மரம் வந்து தென்னை மரம். இந்த தென்னை மரத்துலேருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா தென்னை மரத்துலேருந்து தேங்காய் கிடைக்குது. அந்த தேங்காவில் உள்ள நாரை வந்து திரித்து நம்ம என்ன பண்ணுறோம், கயிறாக எடுத்து வச்சுக்கிறோம். அப்போ தென்னை மரத்துலேருந்து கயிறு கிடைக்குது. அப்போ நான்காவதாக வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துலேருந்து என்ன பொருட்களெல்லாம் செய்யலாம் அப்படின்னா கதவு, ஜன்னல், நாற்காலி, மேசை, இந்தமான பொருட்கள் எல்லாம் இந்த வேப்ப மரத்துலேருந்து கிடைக்குது. அடுத்து குழுவில் சேராததை வட்டமிடுக. முதலாவதாக மயில், கிளி, புறா, புலி, கோழி. இதில் வந்து மயில், கிளி, புறா, கோழி இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பறக்கக்கூடிய விலங்குகள். புலி மட்டும் என்ன பண்ணுது, காட்டு விலங்குகள் பறக்கக்கூடாது. அதனால் அந்த புலியை நம்ம வட்டமிடுறோம். அடுத்தது ஆறு, ஏரி, குளம், மலை, குட்டை. இப்போ ஆறு, ஏரி, குளம், குட்டை இதில் எல்லாமே நீர் உள்ள நிலைகள். மலைங்கிறது என்ன பண்ணுறது, நம்மளுடைய இதை குறிக்கும், நம்மளுடைய தடுப்பு செவுரு மலையை குறிக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த மலை, அதாவது ஆறு, ஏரி, குளம், மலை, குட்டை. அதில் வந்து மலையை நம்ம வந்து வட்டமிடுறோம். இதில் வந்து ஆறு, குளம், ஏரி, குட்டையிலலாம் என்ன பண்ணுது, தண்ணி அங்கங்கே அப்படியே போயிட்டுருக்குது. குட்டைக்கு வந்து நம்ம ஒரு காவல் மாதிரி எல்லாம் மண்ணை கட்டி குட்டை பண்ணி வச்சிடறோம். ஆனால் மலையில் வந்து என்ன பண்ணுது, மழை பெஞ்சுதுன்னா அங்கே தண்ணி நிற்காம அடிச்சிட்டு கீழே வந்துடுது. அதனால் அது வந்து மழை வந்து சொல்லி சொல்கிறோம். அடுத்தது மூன்றாவதாக என்ன சொல்கிறோம், மூன்றாவது வந்து தாயம், பல்லாங்குழி, ஐந்தாங்கல், சதுரங்கம், மட்டைப்பந்து. இந்த விளையாட்டுக்கள் பாருங்கள். தாயம், பல்லாங்குழி, ஐந்தாங்கல், சதுரங்கம், மட்டைப்பந்து. இதில் வந்து மட்டைப்பந்தை நம்ம வந்து வட்டமிடுறோம். இந்த மீதி 4 விளையாட்டும் வீட்டுக்குள்ளார விளையாடுறோம். இந்த மட்டைப்பந்தை வந்து என்ன பண்ணுது, கிரவுண்டில் விளையாடுறோம். அதாவது மட்டைப்பந்துங்கிறது கிரிக்கெட்டை தான் நம்ம மட்டைப்பந்துன்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அதே மூன்றாவதை பாருங்கள். இப்போது தாயம், பல்லாங்குழி, ஐந்தாங்கல், சதுரங்கம், அதுக்கு கூடைப்பந்துன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கூடைப்பந்து கொடுத்துருந்தாலும் நம்ம எதை வட்டமிடணும், அதே கூடைப்பந்தை தான் வட்டமிடணும். ஏன்னா இந்த 4 விளையாட்டும் அதே போல் வீட்டுக்குள்ளாரையே விளையாடுறோம். இந்த கூடைப்பந்தும் எப்பொழுதும் போல் நம்ம என்ன பண்ணுறோம், வெளியில் தான் விளையாடுறோம். அதாவது கூடைப்பந்தை பேஸ்கெட் பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புரியுதுங்களா? அப்போ வந்து கூடைப்பந்தை நீங்கள் வட்டமிடணும். அடுத்து நான்காவது வெண்மை, கருமை, மென்மை, பசுமை, செம்மை. இப்போது இதில் வந்து எல்லாமே வந்து என்ன பண்ணுது? நிறங்களை குறிக்குது. இந்த மென்மை மட்டும் என்ன பண்ணுது? மிருதுவானது. அதாவது இங்கிலீஷில் நம்ம ஆங்கிலத்தில் சொல்லணும்னா சாஃப்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதை குறிக்குது. அப்போ அந்த மென்மையை வந்து நம்ம என்ன பண்ணணும்? வட்டமிடணும். அடுத்தது ஐந்தாவதாக கத்தரி, வெண்டை, தக்காளி, தென்னை, மிளகாய். இது எல்லாமே செடியில் காய்க்குது. தென்னை மட்டும் எப்படி இருக்கும்? மரம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? தென்னையை வந்து வட்டமிடுறோம் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து சொல் விளையாட்டு. அதாவது வந்து இந்த பக்கம் பாருங்கள், கட்டம் கொடுத்துருக்காங்க. கட்டத்தினுடைய அந்த மஞ்சள் கலர் இதில் பாருங்கள் எழுத்து இருக்குது, பா அப்படிங்க, பா நெடில் இருக்குது. இந்த பக்கம் இம் இருக்குது. அதுக்கு நடுவில் பாருங்கள் லா, ரா, டா, தா, சா. அப்போ 5 6 எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. 5 எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து முதல் எழுத்து பாவையும் லாவையும் இம்மையும் சேர்த்து என்ன வருதோ அப்போ அதை வந்து முதல்ல நம்ம எழுதணும். அப்போ முதலாவது என்னது? பாலம். பா லா இம் பாலம். இரண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? பாரம். பா ரா இம் பாரம். மூன்றாவது பாஸ் பாடம். பா டா இம் பாடம். நான்காவது பா தா இம் பாதம். ஐந்தாவது பா சா இம் பாசம். இப்போது இதுக்கு என்னென்ன பார்த்தோம்? சரியான விடையை தேர்வு செய்வோமா, வினாக்களுக்கு விடையளி, புதிர்களை படித்து விடையளிக்கிறது. அடுத்தது எந்த மரத்துலேருந்து நமக்கு என்ன பொருள் கிடைக்குது, அப்புறம் குழுவில் சேராத பொருட்களை வட்டமிடு, சொல் விளையாட்டு. இப்படி பயிற்சிகளை வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது இந்த வகுப்பில் ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற பாடத்தையும் பார்த்தோம், அதுக்குண்டான பயிற்சிகளையும் பார்த்தோம். இப்போ இந்த பாடத்தில் இருந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு தரப்படும். அதை நீங்கள் படித்தும் எழுதியும் பாருங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.